உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயகர் பூதமாய் தேவராய் விலங்காய் ஆணாய் பெண்ணாய் உயர் திணையாய் அக்ரிணியாய் எல்லாமாய் அவர் விளங்குகின்றார். அன்பர்கள் இதை கவனித்து தியானித்து அவரை வணங்கி வர நற்பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே தொடரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 14/7/2024, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 30வது நாள். திருவள்ளூர் வீரராகவர் ஜேஷ்டா அபிஷேகம், ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரியாழ்வார் தேர், திருமாலி சோலை கள்ளழகர் கிருஷ்ண அவதார காட்சி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, 3:15 4:15 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. திதி அஷ்டமி மாலை 4:02 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை, இரவு 9:16 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் புரட்டாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது இன்றைய ஜோதிட சிறு குறிப்பிலே நாம் லக்ன பாவம் பார்த்தோம், இரண்டாம் பாவம் பார்த்தோம், இப்பொழுது மூன்றாம் பாவம் தொடர் நிலையில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த கிரகங்கள் மூன்றாவது இடத்திலே இருந்தால் அது என்னென்ன பலன்கள் தரும் என்பதை எல்லாம் இப்பொழுது ஆழமாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மூன்றாம் பாகம் தைரியஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, வீரியஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, சகோதர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, மறைவு ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஸ்தானம் சங்கீதத்தையும் காது இயங்கும் தன்மையையும் பற்றி சொல்லுகின்ற ஸ்தானமாக ஜோதிட சாஸ்திரத்திலே கருதப்படுகிறது என்பதை அன்பர்கள் நினைவு கூற வேண்டும். ஐந்தாம் அதிபர் பலம் இன்றி மூன்றாம் அதிபரும் பலமின்றி ஐந்தாவது இடத்திலே இருக்க மன குழப்பத்தால் தைரியம் இருந்து இழந்து கோழையாகி இருப்பீர். மேலும் தர புத்தி இல்லாமலும் இருப்பீர். லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபரும் பலமின்றி இருந்தார் தைரியம் இருக்கார், உடலிலே வலுவும் இருக்கார். லக்னாதிபதி மூன்றாம் அதிபரும் கூடி பலம் குறைந்து இருக்க உங்கள் உடலிலே வலு இருக்கார். மூன்றாம் அதிபரும் இரண்டாம் அதிபரும் கூடினார் பலம் குறைந்து இருக்க பேசுவதற்கே பயப்படுவீர். மூன்றாம் அதிபர் நான்காம் அதிபர் கூடி பலமின்றி இருக்க வித்தையில் தைரியம் இல்லாதவர்களாக இருப்பீர். மூன்றாம் அதிபர் ஐந்தாம் அதிபர் கூடி பலமின்றி இருக்க குழந்தைகளிடம் பயப்படுவீர். மூன்றாம் அதிபர் ஆறாம் அதிபர் கூடி பலமின்றி இருக்க எதிரிகளிடம் பயந்து விடுவீர்கள். மூன்றாம் அதிபர் ஏழாம் அதிபர் கூடி பலமின்றி இருக்க மனைவியிடத்தில் பயப்படுவீர். மூன்றாம் அதிபர் எட்டாம் அதிபர் கூடி பலமின்றி இருந்தால் நாம் இறந்து விடுவோமோ என்று சாவை பற்றி நினைத்து பயந்து கொண்டு இருப்பீர்கள். மூன்றாம் அதிபர் ஒன்பதாம் அதிபரோடு கூடி பலமின்றி இருக்க தந்தையிடத்திலே பேசுவதற்கு பயப்படுவீர்கள். மூன்றாம் அதிபர் 11ஆம் அதிபரோடு கூடி பலனின்றி இருந்தால் மூத்த சகோதரர்கள் அல்லது இரண்டாவது மனைவியிடத்தில் பயப்படுவீர்கள். மூன்றாம் அதிபர் 12ஆம் அதிபர் கூடி இருக்க அடிக்கடி பயத்தால் வீட்டை விட்டு ஓடிவிடுவீர்கள். மூன்றாம் அதிபர் பலம் பெற்று இருக்க உங்களுக்கு கீழே நிறைய வேலையாட்கள் நிறைந்து இருப்பார்கள். இவ்விதமாக நாம் இன்றைய பலாபலனை பார்த்து இருக்கின்றோம். இதை நீங்கள் குறிப்பெடுத்து அல்லது ஒரு நோட்டு புத்தகத்தில் பாதுகாத்து வைத்திருந்தால் நீங்கள் ஜாதகம் பார்க்கும் பொழுது அல்லது உங்களை ஆராய்ச்சி செய்யும் பொழுது எவ்வளவு தூரத்திற்கு இது உண்மையாக இருக்கிறது, நடப்பிலே அனுபவத்திலே வருகிறது என்பதை கணக்கிட்டு பிறருக்கு தைரியத்துடன் நீங்கள் ஜோதிடத்தை சொல்ல முடியும், வழிகாட்ட முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பின் கீழ் நாம் இன்று எடுத்து வரும் தலைப்பு என்னவென்றால், தின பலனுக்காக இனி கவலை வேண்டாம், சனியின் அருளால் இந்த 4 ராசிகளுக்கு அதிர்ஷ்ட மழை பொழிய போகிறது. சனி பகவான் தற்போது பின்னோக்கியபடி செல்லுகின்றார். அதாவது ரெட்ரோகிரேட் என்று சொல்லப்பட்ட வக்ர நிலையிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த பின்னடைவு நவம்பர் 15 வரை தொடரும். இந்த காலகட்டத்திலே பல ராசிக்காரர்கள் ஜூன் 29 முதல் நவம்பர் 15 வரை நிறைய நன்மைகளை பெறுவார். வேத ஜோதிடத்திலே சனி தேவன் நீதியின் கடவுளாக கருதப்படுகிறார். கர்மாவை வழங்கிய சனி பகவானின் அருளால் பலரின் அதிர்ஷ்ட நிலை மாறுகிறது. ஜூன் மாத இறுதியிலே ஜூலை மாத தொடக்கத்திலே சனி பிற்போக்கு நகர்வுகளை தொடங்கி அவருடைய பயணத்தை நீடித்துக் கொண்டிருப்பார். இந்த சனியின் பிற்போக்கு இயக்கம் பல ராசிக்காரர்களுக்கு 139 நாட்கள் நிறைய நன்மையை தரும். நவம்பர் 15 வரை சனி தொடர்ந்து பிற்போக்கு நகரும். இதன் போது பல ராசிக்காரர்கள் ஜூன் 29 முதல் நவம்பர் 15 வரை நிறைய நன்மைகளை பெறுவார்கள். முதலிலே mesham. சனியின் பிற்போக்கு ரெட்ரோகிரேட் என்று சொல்லப்பட்ட இந்த நகர்வு வக்கரம் என்ற இந்த நிலை மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இந்த நேரத்தில் நிதி பக்கம் நன்றாக இருக்கும். புதிய வருமான வழிகள் உருவாக்கப்படும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வேலை பொறுப்புகள் கிடைக்கும். வரப்போகும் ஆண்டிலே செல்வம் தொடர்பான லாபம் கிடைக்கும். அடுத்தது rishabam. வரப்போகும் ஆண்டிலே சில முடிவுகள் உங்களுக்கு நன்மையை பயக்கும். அலுவலகத்தில் உங்கள் வேலையை பலர் பாராட்டுவார். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். தடைப்பட்ட வேலைகள் முடிவடையும். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். அடுத்தது makaram. திடீர் செல்வம். இந்த நேரத்தில் நீங்கள் சிக்கிய செல்வத்தையும் திரும்பி பெறலாம். குடும்பத்தினரின் உதவி, பெரிய பணிகள் செய்ய வேண்டியது இருக்கும். உங்கள் பேச்சில் ஒரு கண் வைத்திருங்கள். எங்கேயாவது சண்டை வரலாம் என்பதை கவனம் கொள்ளுங்கள். அடுத்தது kumbam. சனியின் பிற்போக்கு நிலை உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எதை வியூகத்தை திட்டமிடுகிறீர்களோ அது வெற்றி பெறும். உங்கள் கடின உழைப்புக்கு முழு பலன் கிடைக்கும். பணம் வந்து கொண்டே இருக்கும். சேமிப்பும் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் rasipalan, அதனுடன் ஜோதிட சிறு குறிப்பு என்ற ஒரு அருமையான பதிவு உங்களுக்கு உதவி செய்கின்ற வகையிலே உங்களை பற்றி புரிந்து கொண்டு பிறரையும் புரிந்து கொண்டு நீங்கள் வழிகாட்டக்கூடிய நிலைமையிலே உங்களை இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு இது. இது ஜோதிட ரகசியங்களையும் ஜோதிடத்தின் தன்மைகளையும் உண்மைகளையும் உங்களுக்கு கூறி வழி நடத்துகிறது. இதை அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொண்டார் உங்களுக்கும் நன்மை, மற்றவர்களுக்கும் நன்மை, ஜோதிட சாஸ்திரத்துக்கும் நன்மை என்பதை அன்பர்கள் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள். உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாய் திகழுகின்ற கடைசி பகுதியாய் விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்போது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும், எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். புண்ணிய ஸ்தலம் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றம் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும், எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலம் சென்று வருவீர்கள். வியாபாரத்தின் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றம் ஏற்படும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தன் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனைவி வழியிலே ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விலை உயர்ந்த ஆபரணம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள்.
எதிர்பாராமல் நன்மை கிட்டும் நாள். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விலை உயர்ந்த ஆபரணம் வாங்குவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பாராத நன்மை கிட்டும் நாள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரி. உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டிலே மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தேவையற்ற அலைச்சல்கள் அதிகரிக்கும். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டும். வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையற்ற அலைச்சல்கள் அதிகரிக்கும். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்க்கும் காரியம் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரர் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அம்பிகையை தியானிப்பதன் மூலம் மனதிலே மகிழ்ச்சி அதிகம். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியம் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அம்பிகையை தியானிப்பதன் மூலம் மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டாலும் விரைவில் சரியாகிவிடும். அலுவலகத்தில் சக பணியாளர்கள் உங்கள் பணிகளிலே உதவி செய்வார். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரிகள் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் விரைவில் சரியாகிவிடும். அலுவலகத்தில் சக பணியாளர்கள் உங்களுக்கு உங்கள் பணிகளிலே உதவி செய்வார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். முருக பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். கவனம் தேவை. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். பணவரவு திருப்தி தரும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உதவுவார். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண வரவு திருப்தி தரும். ஆடை ஆபரணம் சேரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். திறமைகள் வெளிப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். திறமைகள் வெளிப்படும்.
மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்களுடைய வருகையால் வீடு களைகட்டும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீடு களைகட்டும். அரசால் அனுகூலம் உண்டு. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். அழகு இளமையும் கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரி ஒத்துழைப்பார். புது அத்தியாயம் தொடங்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அழகும் இளமையும் கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி நன்றாக இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, குறிப்பாக தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தேவைப்படுகிறது. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.